எழுப்பி பணியானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த பணியும் விரைவில் முடிந்து மகா கும்பாபிஷேகமானது நடக்க வேண்டும் என்றும் பக்த கோடிகள் மனதார பிரார்த்திக்கோங்க. மகா மின்னல்காளி அம்பிகா தேவி ஆலய சீக்கிரமேவே பிராண பிரதிஷ்ட மகா கும்பாபிஷேக பிரார்த்தனானா ஆசிய விளக்கு பூஜாரம்ப கால விசேஷ கிராம ஜனானிகோ பக்த ஜனானிகோ கைங்கரிய ஜனானிகோ சிவ தொண்டு பரிபூர்ண கணாஜிகோ மின்னல் காளி தொண்டு பரிபூர்ண கணாஜிகோ சகல நோய் நொடி நிவர்த்தியானாம் ஆயுள் ஆரோக்கியானாம் சகல பிராப்தன அனுகூலானாம் ஆதித்ய சோம அங்காரக நவக்கிரக தோஷ பரிகார நிவர்த்தியானாம் பில்லி சூன்ய கண்ணோம்பல் சகல திஷ்டி நிவர்த்தி பரிபூர்ண அவிகிரகேனா பிரார்த்தனானாம் மங்கள பிரார்த்தன லோகேனா லோக பிரார்த்தனானி பூமா தேவியை நம கஜாபிரதாரண பிரார்த்தனாத சஞ்சீர்த்தோ மகா தீபலட்சுமி தேவின்யே நம. தீப பூஜிதாம் சமர்ப்பயாமி. தீபம் எரியறதுக்கு கீழே அந்த அச்சதையை சேர்த்தணும். மகா தீபலட்சுமி நம மந்திர உபச்சார அச்சதாம் சமர்ப்பயாமி போட்டுருங்க. அடுத்தபடியாக தீபத்துக்கு கீழே புஷ்பத்தை எடுத்து எட்டு தடவை போடணும். ஓம் தீபலட்சுமி நம புஷ்பே.